வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் காஞ்சிபுரத்துலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தின்றதுனால என்னுடைய கடைக்கு காஞ்சிபுரம் மார்க்கெட் போயிட்டு காயெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். முதல்ல போயிட்டு தக்காளி எப்பவுமே வாங்கிடுவேன், ஏன்னா சீக்கிரமாக காலி ஆகிடும். இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபா. மீடியம் சைஸ் தான் தக்காளி, இருபத்தி ஆறு கிலோ இது ஐநூற்றி ஐம்பது ரூபான்னாங்க. சரி பரவாயில்லன்னு நான் வாங்கிட்டேன். வாங்கின உடனே எடுத்து வண்டியில் வச்சுட்டேன். வச்ச உடனே உடனே காய் வாங்கணும்ல, அதனால் மார்க்கெட் உள்ளே போனேன். ஒரு அண்ணனை ஹெல்ப்புக்கு கூப்பிட்டு அந்த தக்காளி பாக்ஸ் எடுத்து வச்சேன், வண்டியில் எடுத்து வச்சார். அதுக்கப்புறம் ராஜாஜி மார்க்கெட்டுக்குள்ளே போயிட்டு பீன்ஸு, பூசணிக்காய், அவரைக்காய் எல்லாம் வாங்கினேன். வாங்கின மூட்டையே அப்படியே தூக்கி எடுத்து வச்சுட்டு வந்துட்டேன். அது ஒரு அண்ணன் எனக்கு தூக்கி வச்சார். அது பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு கிலோ அந்த மூட்டை. அது தூக்கி தோள் மேலே வச்ச உடனே நான் அப்படியே உக்காந்துட்டு ஒரு நிமிஷம் கீழே, அதுக்கப்புறம் திணறி எழுந்து எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் எடுத்துகிட்டு வரும்போது ஒரு ஒரு அடிக்கும் இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தின்றதுனால ஓவர் க்ரௌடு, ஒரு ஒரு அடிக்கும் ஆள் கிராஸ் பண்ணி போவாங்க பாருங்கள். ரொம்ப திணறி தான் இன்றைக்கி எடுத்துன்னு வந்தேன். இங்கே பாருங்கள், நீங்களே பாருங்கள். அப்புறம் எடுத்துகிட்டு வந்து ஒரு மூட்டையை ஃபஸ்ட்டு வச்சுட்டேன். இந்த காயெல்லாம் தான் வாங்கினேன். வெண்டைக்காய், கத்திரிக்காய், அவரைக்காய், பீன்ஸு, அப்புறம் பீர்க்கங்காய், முள்ளாங்கி, வெத்தலைப்பாக்கு எல்லாம் வாங்கினேன். வாங்கிட்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்தேன். உண்மையாக சொல்கிறேன், ஃபஸ்ட்டு ஒரு மூட்டை எடுத்துன்னு வந்தேன். ரெண்டாவது மூட்டைக்கு பார்த்தீங்கன்னா வண்டி லோடு வண்டி வந்து குறுக்கில் நின்றுட்டு இருந்தது. அந்த கேப் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் இருக்கும். எனக்கு எதிரில் ரெண்டு பேர் மூட்டை தூக்கிட்டு வராங்க. அதுலேயும் ஒரு அண்ணன் குறுக்கில் நின்றுங்கிறாரு. அப்புறம் அந்த ரெண்டு பேர் போகிறதுக்காட்டி நானும் கிராஸ் பண்ணி அந்த வண்டியை கிராஸ் பண்ணுறதுக்காண்டி எனக்கு போதும் போதும்னு போச்சு. இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தின்றதுனால ஒரு இருபது தேங்காய் வாங்கினேன் என் கடைக்கு. ஒரு தேங்காய் இருபது ரூபான்னு வாங்கினேன். இந்த அண்ணன் தான் கொஞ்சம் எப்பவுமே நம்மளுக்கு விலை பார்த்து தருவார். வாங்கின உடனே திரும்ப வந்து கத்திரிக்காய் மூட்டை வாங்கினேன். வாங்கிட்டு அதையும் எடுத்துகிட்டு வந்தேன். அந்த தேங்காய் இருபது காய் வாங்கினேன் பாருங்க, அது மேலே வச்சிருங்கண்ணா அப்படின்னேன். ஏன்னா இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தின்றதுனால ரொம்ப க்ரௌடாக இருந்தது காஞ்சிபுரம் ராஜாஜி மார்க்கெட்டில். சரி திரும்ப போயிட்டு திரும்ப வரத்துக்காட்டி லேட் ஆகிடும்னுட்டு அந்த ஒரு மூட்டையை அப்படியே எடுத்துகிட்டு வந்தேன். உண்மையாகவே இன்றைக்கி நான் தண்ணி எடுத்துன்னு போக மறந்துட்டேன் குடிக்க. எனக்கு ரொம்ப தண்ணி தாகமாக இருந்தது. அப்படியே சரி வேறு வழி இல்லைன்னு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தேன். எப்பவுமே எங்கள் ராஜாஜி மார்க்கெட்டில் காலையில் காய் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்களே பாருங்கள். இந்த காய் தான் மொத்தமே வாங்கினேன். வாங்கிட்டு வீட்டுக்கு எடுத்துன்னு வந்தேன். பீன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எழுபது ரூபா. திரும்ப வந்து உருளைக்கிழங்கு வெங்காயம்லாம் வாங்கினேன், அது ஒரு மூட்டை. உண்மையாகவே எனக்கு ரொம்ப தண்ணி தாகம் எடுத்துக்கிச்சாங்க. என் முகத்தை பாருங்கள், வேர்த்து கொட்டியிருக்கோம். எப்படியோ கஷ்டப்பட்டு எடுத்துன்னு திணறின்னு வந்தேன்.
இப்போது மூணாவது மூட்டை எடுக்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்ல க்ரௌடு. அதுக்கப்புறம் கறிவேப்பிலை கொத்தமல்லி வாங்கணும்னு சொல்லிட்டு கறிவேப்பிலை கொத்தமல்லி கடைக்கு போனேன். அங்கே வந்து பச்சை மிளகா ஒரு அஞ்சு கிலோ, கறிவேப்பிலை ஒரு மூணு கிலோ, இஞ்சி ஒரு மூணு கிலோ, அப்புறம் புதினா கட்டு ஒரு மூணு கட்டு. இன்றைக்கி கொத்தமல்லி பார்த்திங்கன்னா வந்து ஒரு கட்டு நூறுரூபான்னாங்க. அதனால் ஒரே ஒரு கட்டு மட்டும் வாங்கிக்கினேன். அந்த ஒரு கட்டு தான் இதை பாருங்கள் மேலே எடுத்து வச்சுருக்கிறாரு. அதுக்கப்புறம் கறிவேப்பிலை வாங்கினேன். கறிவேப்பிலை ஒரு மூணு கட்டு எடுத்து வச்சாங்க. எடுத்து வச்சோடனே அப்படியே எடுத்துன்னு வந்தேன் பொறுமையாக. ஏன்னா ஓவர் க்ரௌடு, எனக்கு பின்னாடி பாருங்கள் எவ்வளோ ஜனன்னு. பொறுமையாக ஒரு ஒரு அடியே எடுத்து வச்சு அப்படியே வந்தேன். ஏன்னா என் முகம் ஃபுல்லாக கறிவேப்பிலை கொத்தமல்லி வச்சுட்டு பார்த்தா வண்டி மாட்டிங்குது உள்ளே. அப்புறம் இந்த ஆட்டோக்கார அண்ணன் தான் அந்த வண்டியை வெளியே எடுத்து வச்சு இந்த மூட்டைலாம் ஒரு ஒரு மூட்டையாக எடுத்து வண்டியில் வச்சார். உண்மையாகவே இந்த அண்ணனுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். அதுக்கப்புறம் நான் வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன். இப்படி குடுமான்னு சொல்லிவிட்டு அந்த அண்ணன் கொஞ்சம் ஃபுல்லாக இருக்கிற மாதிரி கவர் பண்ணுற மாதிரி வீடியோ எடுத்து கொடுத்தாரு. நீங்களே பாருங்கள், ஃபுல்லாக வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன். இது ஃபுல்லாகவே வாங்கினது தான். எப்பவுமே நானே தான் என் கடைக்கு வாங்குவேன். அங்கே பாருங்கள், இந்த அண்ணன் வந்து இப்படி குடுமான்னு சொல்லிட்டு வாங்கினார். வாங்கி வீடியோ எடுத்து கொடுத்தாரு. அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் சந்தோஷமாக இருங்க. நான் வாங்கின அந்த வெங்காயம் தக்காளி காயெல்லாம் என் கடையில் எடுத்துன்னு வந்து அடுக்கி வச்சு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். தொடர்ந்து சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சப்போர்ட் எப்பவுமே வேணும் வேணும். ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.